எதிர்கட்சி தலைவர் வராரு.
ஆமா, என்ன என்ன பார்க்க திடீர்னு கட்சி ஆபீஸ்க்கு வந்துட்டீங்க?
இங்க பாருங்க, நீங்க 6 வருஷம் முதலமைச்சரா இருந்தீங்க, 600 கோடி ரூபாய் சம்பாதிச்சீங்க. எங்க கட்சி ஜெயிச்சு நான் 7 வருஷம் முதலமைச்சரா இருந்தேன், 700 கோடி ரூபாய் சம்பாதிச்சேன். இப்ப நீங்க மறுபடியும் முதலமைச்சரா இருக்கீங்க, எவ்வளவு வேணாலும் சம்பாதிங்க. ஆனா நான் இப்ப என்ன சொல்றேன்னா, ஒண்ணு நீங்க இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். புதுசா ஒரு சக்தி வந்துடக்கூடாது.
என்னைய சொல்ற?
உடையார் மகனை சொல்றேன். அவனை நீங்க வளர விட்டுட்டீங்க, இப்ப அவன் தலைவன் ஆயிட்டான்.
முதல் நான் என்ன செய்யணும் அதை சொல்லு.
உடையார் பையன் யோசிக்காம உடனே நீங்க அவனை அரெஸ்ட் பண்ணணும். நாட்டுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லிக்கிட்டு புதுசா எவன் வந்தாலும் சரி, அவனை நாம நசுக்கணும். இதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் சரி, வெளியே தான் எதிர்த்து குரல் கொடுப்பேன், உள்ளுக்குள்ள ஒத்தாசையா இருப்பேன்.
மிஸ்டர், உண்ணாவிரதத்தை கைவிடுறீங்களா இல்லையா?
முடியாது.
அரெஸ்ட் பண்ணுவோம்.
விட மாட்டேங்க, விட மாட்டோம்.
நீங்க எல்லாம் ரொம்ப கலாட்டா பண்றீங்க, தடியடி நடத்துவோம்.
நடத்தி பாருயா, நடத்தி பாருயா.
துப்பாக்கி சூடு நடத்துவோம்.
சுடியா சுடு. இருங்க சாமி, நான் பொம்பளை தானே. சுடியா சுடியா.
இருங்க, ஏன் பதறீங்க? ஜெயிலுக்கு தான் போவோமே.
ஜெயிலுக்கு போனவங்க தான் இன்னைக்கு பெரிய தலைவர்களா இருக்காங்க.
போங்க தம்பி. டேய், நீ சும்மா இருடா. ஏய், எல்லாரும் வாங்கடி வாங்கடி.
தலைவர் போசை, எங்கள் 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 தலைவர் போசை. பெண்ணை மதிக்காத பேயே, பெண்ணை மதிக்காத பேயே, பெண்ணை மதிக்காத பேயே, பெண்ணை மதிக்காத பேயே.
உன்னால் ஆட்சியை கவரப் போவதியா? கவர்ந்தது இனிமே நம்மால் ஆட்சிக்கு வர முடியாது. இத்தனைக்கும் காரணம் நீயும் மகனும் தாயா.
அரசியல்ல பிள்ளைங்களால தாங்க தொல்லையே.
இப்ப என்ன நடந்து போச்சு பண்ணி ஆத்திரப்படுறீங்க? நம்ம ஆட்சியில் இதுவரை அசிங்கமான விஷயம் நடக்கல, நம்ம அது மூடி மறைக்கல.
பொம்பளை விஷயம் யா, பொம்பளை விஷயம். நம்ம ஆட்சிக்கு வந்ததே பொம்பளைங்க ஓட்டு போட்டுதான். இனிமே ஒரு பொம்பளையும் நமக்கு ஓட்டு போட மாட்டான்.
ஐயய்ய, நம்ம ஊரு பொம்பளைங்களை ஏமாத்துறது ரொம்ப சுலபங்க. நீங்க 1000 கொலை பண்ணுங்க, அராஜகம் பண்ணுங்க, தேர்தல் நேரத்துல 1 லிட்டர் பாமாயில சேர்த்து ஊத்துங்க, நமக்கு தாங்க ஓட்டு போடுவாங்க. அட 5 கிலோ அரிசி இலவசமா கொடுங்க, நமக்கு தாங்க ஓட்டு போடுவாங்க.
அதுக்கும் பொம்பளைங்க மசியலன்னு வைங்க. வெள்ளிக்கிழமை டிவியில அரை மணி நேரத்துக்கு ஒளியும் ஒளியும் போடுறாங்கல்ல, அதை ஒரு மணி நேரமா ஆக்குவோம். ஓடி வந்து ஓட்டு போட மாட்டாங்க.
என்னங்க அவர் அப்படி சொல்றாரு? டிவி நம்ம கையில இல்ல, டெல்லி கண்ட்ரோல்ல இருக்கு.
இருக்கட்டுமே, நம்ம கையில 20 எம்பி இருக்காங்க. நாம சப்போர்ட் பண்ணல டெல்லி கவுந்துரும். அதை வச்சு மிரட்டி வெள்ளிக்கிழமை என்ன தினமும் ஒளி ஒளி போட சொல்லுவோம். நீங்க வேற என்ன சொல்றது?
எவ்வளவு நாளைக்கு இதெல்லாம் சொல்லி ஏழை ஜனங்களை ஏமாத்துறது?
எலெக்ஷன் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அவங்களும் கேட்க போறது இல்ல, நாமளும் செய்ய போறது இல்ல.
ராஜரத்னம், நம்ம ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்தாச்சு. இந்த கெட்ட பேர் மாறணும்னா நீ மந்திரியா இருக்க கூடாது. ஒண்ணு நீயா விலகிக்கோ, இல்ல நான் டிஸ்மிஸ் பண்ண வேண்டியதா வரும்.
பண்ணி பாருங்க. 70 எம்எல்ஏ ஆதரிக்கிறாங்க, ஒட்டு மொத்தமா ராஜினாமா பண்ணிடுவோம். அப்புறம் நீங்க முதலமைச்சரா இருக்க முடியாது. ஜனங்க இந்த ஆட்சியை கவுக்க வேணாம், நானே ஆட்சியை கவுத்துருவேன்.
ஏயா, உனக்கு கட்சி முக்கியம் இல்ல?
இல்ல, எனக்கு பதவிதான் முக்கியம், என் புள்ளதான் முக்கியம், என் குடும்பம் தான் முக்கியம்.
அப்போ ஆட்சிக்கு வந்தா பரவாயில்லையா?
ஆட்சி கவராம இருக்கணும்னா நான் என்ன பண்ணாலும் நீங்க அமைதியா இருக்கணும்.
நீ எதையாவது பண்ணி தொலை, நான் முதலமைச்சரா இருக்கணும், அவ்வளவுதான். என்னத்த பண்ண போறியா?
நாளைக்கு பேப்பரை பாருங்க.
மந்திரி என்னை கடத்தவில்லை. திலகவதி எம்பி அறிக்கை. எதிர்க்கட்சிகளின் தூண்டுதலால் எங்கள் ஆட்சியை கவிழ்க்க சில சமூக விரோதிகள் ஊர்வலங்கள், உண்ணாவிரதங்கள் என்று மக்களை தூண்டுகின்றனர்.
நில்லு, எங்க போற? உன்னை தற்கொலை முயற்சிக்காக அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
ஐஜி சார், நீங்க என்ன ஒரு கொலை கேஸுக்கு அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். வெயிட் பண்ணுங்க. மேடம், பேப்பர்ல வர்றதெல்லாம் உண்மைன்னு மக்கள் நம்புறாங்க. அந்த தைரியத்துல நீங்க கொடுத்ததா அந்த மந்திரி பொய்யான அறிக்கை கொடுத்திருக்கான். இந்த அறிக்கையை படிக்கிறவங்க உங்களுக்காக போராட்டம் நடத்துற எங்களை பத்தி என்ன நினைப்பாங்க? எங்க தியாகத்தை கேவலப்படுத்துற அந்த மந்திரிய உயிரோட விட மாட்டேன்.
நில்லுங்க. நடிகைனாலே கெட்டு போனவன்னு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. மந்திரி என்னை கெடுக்க பார்த்தாருன்னு சொல்லி கேவலப்பட்டேன். இன்னும் என்னை கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு பொண்ணுக்கு மானம் தான் முக்கியம். ஆனா நீங்க மந்திரி என்னை கெடுக்க பார்த்தாருன்னு இந்த நாடெல்லாம் பேச வச்சு என்னை தலகுனிய வச்சுட்டீங்க. இன்னைக்கு வந்து அறிக்கையை பார்த்துதான் நான் நிம்மதியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்.
அப்போ உனக்காக நாங்க பட்ட அடியெல்லாம்
நானும் அடி வாங்க சொன்னேன், நானா ஊர்வலம் போக சொன்னேன்? இல்ல, இதெல்லாம் நீங்க எனக்காக பண்ணல, நீங்க பெரிய ஆளாகணுங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணிருக்கீங்க.
4 பேர் பாராட்டணுங்கிறதுக்காக எதையும் செய்யறவன் நான் இல்ல. ஆனா உங்களுக்கு பதவிதான் முக்கியம். அதனால மந்திரிய பகச்சுக்கிட்டா பதவி போயிடுமேன்னு அவன் கொடுத்த அறிக்கையை படிச்சு ஆத்திரப்படாம சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அந்த அறிக்கையை அவர் கொடுக்கல, நான் தான் கொடுத்தேன்.
நீ என்ன ஏமாத்தன? உனக்கு ஆதரவு கொடுத்த ஏழைகளை ஏமாத்திருக்க. உன்ன மாதிரி அரசியல்வாதிங்க இருக்கவே கூடாது.
ஆபத்து வராம இருக்க அரசாங்கம் போட்ட பாதுகாப்பு.
நில்லுடா, எங்க வந்த? போற வழியே. அப்பா, இனிமே அந்த வார்த்தையை நீ மறந்துடு. முன்னாடி ஆட்சியில இருந்தவங்க என்ன அவமானப்படுத்தினாங்க. என் மேல 14 கொலை கேச போட்டு என்ன கோர்ட்டுக்கு அலைய வச்சாங்க. நான் ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்தை எல்லாம் பறிமுதல் செய்ய நினைச்சாங்க. டேய், என் சொத்து போயிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன்டா. என் மானம் போயிருந்தா இன்னைக்கு நான் உயிரோட இருந்திருக்க மாட்டேன். உன் கழுத்துல இந்த தாலி தொங்கி இருக்காது. அந்த ஆட்சியை பதவியிலிருந்து இறக்கிறதுக்காக நானும் படாத பாடுபட்டேன். இந்த ஆட்சி அமைஞ்சதுக்காக கோவில் கோவிலா போய் அர்ச்சனை பண்ண, எதிர்த்தவனை ஜெயிச்சு காட்டினேன்.
இப்ப அமைஞ்சிருக்கிறது நான் விரும்புற ஆட்சி. இது நான் ஆசைப்பட்ட அரசாங்கம். இதை எதிர்த்து போராடுறது என்னையே எதிர்க்கிற மாதிரி. பெத்த அப்பனையே எதிர்க்கிற புள்ள எனக்கு தேவையில்லை.
அநியாயத்தை எதிர்த்து போராடுறது அப்பாவை எதிர்த்து போராடுறதா நீங்க நினைச்சா எனக்கு அப்பாவே தேவையில்லை.
ஏண்டா, உனக்கு இந்த நாட்டு மக்கள் பெருசு, நான் பெருசு இல்ல. இந்த நாட்டு மக்களை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நாடு நாடுன்னு நாட்டுக்காகவே உழைச்சாரே கர்ம வீரர் காமராஜர், அவர் அவர் சொந்த தொகுதியான விருதுநகர்ல தோக்கடிச்சாங்க. தமிழ் தமிழ்னு தமிழனுக்காகவே வாழ்ந்தாரே பேரறிஞர் அண்ணா, அவரை காஞ்சிபுரத்துல தோக்கடிச்சாங்க. ஏன் ஆண்டிப்பட்டியில கொடை வள்ளல் எம்ஜிஆர் உடைய மனைவியை தோக்கடிச்சாங்க. அந்த கட்சி ஜெயிக்க வேணா, அந்த அம்மாவை ஜெயிக்க வச்சிருக்கலாம்ல. அவ்வளவு ஏண்டா, கக்கன்னு ஒரு நேர்மையான மந்திரி இருந்தார் தெரியுமா உனக்கு? கடைசி காலத்துல காரு கூட இல்லாம பஸ்ல ஏறி போனாருப்பா. அதையும் இந்த ஜனங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டா இருந்தாங்க. இப்ப அவரையும் மறந்துட்டாங்க. அந்த ஜனங்களுக்காக இவர் போராட போறாரா? போடா.
அப்பா சொல்றதையும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருப்பா.
இல்லம்மா, தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளையை தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்ன தொட்டு அடிச்சிருந்தா கூட கவலைப்பட்டிருக்க மாட்டேன். போடா வெளியேன்னு சொன்ன பிறகு இனி இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்.
அப்படி நீ போயிட்டா உனக்கு பாசம் இல்லைன்னு அர்த்தம்.
இருந்தா எனக்கு ரோஷம் இல்லைன்னு அர்த்தம்.
அண்ணே, நானும் உன் கூட வரேன்.
கால் இல்லாத உனக்கு இவ்வளவு துணிச்சலா?
என்ன கால் இல்லையேன்னு இன்னைக்கு தான் கவலைப்படுறேன். இல்லைன்னா நீங்க எவ்வளவு தடுத்தாலும் நான் அண்ணன் கூட தான் போவேன்.
சாந்தி, ஒரு வயசு பொண்ணு பிறந்த வீட்டை விட்டு போறதா இருந்தா அது புருஷனோட வீடா தான் இருக்கணும். நீ இங்கே இருடா. அப்பா, நீங்க என்ன வீட்டை விட்டு அனுப்புறதா நினைக்கல. எனக்கு இன்னைக்கு தான் சுதந்திரம் கொடுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்தியாவுக்கு சுதந்திரம் ராத்திரியில கிடைச்சது, முன்னேறல. எனக்கு பகல்ல கிடைச்சிருக்கு, முன்னேறி காட்டுறேன்.